அட ஷர்ட், என்னடா ஒரே சில்லறையா கிடக்கு. பரவாயில்ல. டேய் தண்டம் பிடி. என்னங்கடா உங்க பங்கு? சும்மா வச்சுக்கோங்க. டே மஜி, வாட்ச் வித்து காசாக்கிக்க. என்ன
நல்லா இருக்கு.
எவ்வளவு திருடினாலும் அதை நாணயமா பங்கு போடுவான்டா இந்த ஜெயராம. அவனுக்கு சூதுவாதெல்லாம் தெரியாது. ச்சே, ரொம்ப அலையிறீங்க வர வர, உங்களை திருப்திப்படுத்தவே முடியறதில்ல. இந்தா பிடிங்க, இதெல்லாம் நானே வச்சுக்கிறேன்.
அண்ணே, ரெண்டு காலி பர்ஸ் இருக்குது, என்ன பண்றது
வழக்கம் போல பிள்ளையார் உண்டியல்ல போடு.
அப்படின்ற.
ஆமா, அவருக்கு ஒரு பங்கு வேணா. வச்சுக்க. வீரசக்தி விநாயகா, இது வரைக்கும் உன் உண்டியல்ல எத்தனை பர்ஸு, எத்தனை விசிட்டிங் கார்டு, எத்தனை லாண்ட்ரி பில் ரசீதெல்லாம் போட்டிருக்கோம், எத்தனை தபா உனக்கு கற்பூரம் காட்டியிருக்கோம். இது வரைக்கும் நீ எங்களுக்கு சின்ன சின்ன இடமா தான் வழிகாட்டியே தவிர உன் தயவுல ஒரு நல்ல பெரிய கிராக்கி மாட்ட மாட்டேங்குதே. எங்களெல்லாம் நல்லா கவனிச்சுக்கப்பா, உன்னையும் சைட்ல கவனிச்சுக்கிறோம்.
அது சரிப்பா, அதை யாரு செய்யறது?
அதெல்லாம் நமக்கு தெரியாது. வழி வழியா இருக்கிற பழக்கத்தை நான் சொல்றேன். ஒரு பிள்ளையார் கோயில் கட்டணும்னா அதுக்குள்ள வைக்கிற சிலை எங்கிருந்தோ கொண்டு வந்த சிலையாத்தான் இருக்கணும்.
மாட்டிக்கிட்டா அசிங்கம். மேல் துண்டை கையில குறுக்க கட்டி கடைவீதி வழியா கூட்டிட்டு வந்துருவாங்களே. நாமெல்லாம் இந்த கிராமத்துல பெரிய பதவியில இருக்கிறவங்க.
அத பார்த்தா முடியுமா? கோயில் வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. வர்ற 8ஆம் தேதி கும்பாபிஷேகம் பண்றதுன்னு முடிவாயாச்சு. இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு. அதுக்குள்ள புள்ளியார் சிலையா யார் தேடுறது, எங்கன்னு தேடுறது?
சிலையை கொண்டு வந்து கொடுக்கறவங்களுக்கு 500 ரூபாய் கொடுத்துருவோம்.
நம்ம பிள்ளையார் நிஜமாலுமே வீரசக்தி படைச்சவர் தான்டா. இப்பதான் வேண்டிக்கணும், உடனே வழியை காமிச்சிட்டாரு. என்னடா சொல்ற? நம்ம கிட்டதான் அரச மரத்தடி பிள்ளையார் கைவசம் இருக்கிறாரே, அவரை கூட்டியாந்தீங்க விட்டுருவோம்.
எனக்கு பயமா இருக்குடா.
போடா பைத்தியம், கடவுளை நம்பினோர் கைவிடப்பட்டார். ஏய் வாடா பிள்ளையாரப்பா, வர வர உன்னோட மகிமை உனக்கே தெரிய மாட்டேங்குது. இன்னைய தேதிக்கு உன் ரேட் எவ்வளவு தெரியுமா? 500 ரூபா. நீ இப்படி மார்க்கெட் இல்லாம அம்போன்னு அரச மரத்தடியில உட்கார்ந்து இருக்கிறது எங்களுக்கெல்லாம் அழுகையே வந்துருச்சு. ஏன்னா நாங்கெல்லாம் உன்னோட உண்மையான பக்தங்க இல்லையா? உனக்கே ஒரு வழி காட்டுறோம் பாரு. புது இடத்துல தினம் தினம் பூஜை உண்டா. பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு இளையராஜா மியூசிக்கு, சிலுக்கு டான்ஸ், உன் பாடு யோகம்தான். அப்புறம் என்ன, நீ டாப்லயே போயிடுவ. கவலைப்படாத, நாங்கெல்லாம் உன்னை அப்பப்போ வந்து கவனிச்சுக்கிறோம். ஏய், சும்மா நிக்கிறீங்களே, வெளியே எவ்வளவு பனியா இருக்கு, புள்ளையாருக்கு ஜல்பு புடிச்சுக்காது, துணியை போட்டு மூடுங்கடா.
இந்த வாத்தியார துண்டு.
ஏய், இது என் மூக்குக்கே இவ்வளவு நாறுதே, புள்ளையாருக்கு எவ்வளவு பெரிய மூக்கு, எவ்வளவு நாரும், துவைச்சிட்டு வரக்கூடாது.
ஆமா, யாருக்கும் தெரியாம எடுத்த இடத்துல துவைச்சானா இல்லையான்னு பார்த்தா எடுக்க முடியும். ஆபத்துக்கு தோஷம் இல்ல, சும்மா மூடு வாத்தியார.
மன்னிச்சுக்குப்பா.
உக்காருப்பா. அட உக்காரியா விட்றா. நான் பால் வியாபாரம் பண்ண மாடு வாங்கணும், ஒரு 2000 ரூபாய் பணம் வேணும்.
என்கிட்ட இருந்தா பேங்க்ல இருந்தா
யார் கொடுத்தா என்ன, எனக்கு வேணுங்கிறது துட்டு. டவுன்ல இவனோட தோஸ்துக்கு ஒன்ன மாதிரி ஒரு ஏஜென்ட் தோஸ்து 2000 ரூபாய் பணம் கடனா கொடுத்துக்கிறானா. அதே மாதிரி நீ எனக்கு பணம் கொடுக்குற. அவன் எப்படி திருப்பி கொடுத்தானோ அதே மாதிரி நானும் திருப்பி கொடுத்துருவேன்.
நீங்க பால் வியாபாரங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி?
அத்தாச்சியா பால் வியாபாரிங்கிறதுக்கா? நீ என்ன செய்யற, ஒரு மாட்டை புடிச்சாந்து இந்த ரூம்ல கட்டுற.
இந்த அப்பா மாட்டை கூட்டி இருந்துட்டேன். இந்த ஜோடுத்தால பாலக்கரை நான் அதை கண்ணால பார்க்கணும். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நீங்க பால் வியாபாரங்கிறதுக்கு அத்தாட்சியா யார் யாருக்கு பால் ஊத்திருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா?
எத்தனையோ பேருக்கு ஊத்திருக்கனே. நேத்து கூட ராமசாமி, கோவிந்தசாமி, குப்சாமி 3 பேருக்கு பால் ஊத்திருக்கனே.
அப்படியா? அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க?
சுடுகாட்டுல.
சுடுகாட்லயா?
ஆமாப்பா, செத்துட்டாங்க. செத்தத்தனப்பா பால் ஊத்த முடியும்?
உயிரோட இருக்கிறவங்களுக்கு ஊத்திருக்கிறியா?
ஊத்துறாரு தினம் எங்களுக்கெல்லாம்.
தலைவர் மனசு புண்படாம 2000 கடனா கொடுங்க.
சில்லறையா கொடுத்தா பிரிச்சுக்க சௌரியமா இருக்கும்.
அதாவது 4 பேரா பிரிச்சு எண்ணினா உங்களுக்கு நேரம் மிச்சமாகுமே, அத சொல்றேன்.
எங்க பேங்க்ல கடன் வேணும்னா 2 பேர் உத்தரவாத கையெழுத்து போடணும்.
அவ்வளவுதானே. டை பௌர்ணமி வளர்பிற 2 பேரும் கை நாட்டு வைங்கடா.
கை நாட்டா? படிச்சவங்க கையெழுத்து போடணும்.
இவங்க படிப்புக்கு என்ன குறைச்சல? இவன் 4வது 3 வருஷம், இவன் 3வது 4 வருஷம்.
இந்த படிப்பெல்லாம் போறாதுப்பா.
யோ, இவன் படிப்பு உள்ளவன் குத்துற முத்திராலதான் கோட்டால போய் மந்திரி சபையிலேயே குந்திக்கிறான்.
இத பாருப்பா, இதெல்லாம் எங்க பேங்க் சட்ட திட்டங்களுக்கு ஒத்து வராது. சொத்து இருக்கிறவன் இல்ல சொந்த வீடு இருக்கிறவன் ஷூரிட்டி கொடுக்கணும்.
வீடு இருக்கிறவன் தானே, இவனுக்கு 2 வீடு இருக்குது.
எங்க இருக்குது?
இந்த ஊர்ல பெரிய வீடு, பக்கத்து ஊர்ல சின்ன வீடு.
நாங்க கடன் கொடுத்தா மாட்டு முதுகுல இது எங்க பேங்குக்கு அடமானம்னு முத்திரை குத்துவோம்.
மாட்டு முத்துக்கல தானே, நீ தலையில இருந்து வால் வரைக்கும் முத்திர குத்து சார். எனக்குன்னா
சரி, மாட்டுக்கு சொந்தக்காரன் யாரு?
எங்களை கேட்டா
நீ முன்ன பின்ன மாடு பாத்துக்கிறியா? சட்டை பாச்சாடா, நீ வா மாடு பாக்கலாம் வா. வா டாய் சார புடிச்சாடா. இதுதான் சார் மாடு. நல்லா பாரு, கொம்புக்குது வாழுக்குது.
யோ, இது ஆண் மாடியா? பெண் மாடு இல்ல. இது எப்படியா பால் கறக்கும்?
என்னடா உனக்கு ஆண் மாட்டுக்கும் பெண் மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியல?
படுத்துன்னு இருக்கும்போது இஸ்தினு தலைவரை கவனிக்கல.
இரு சமாளிக்கிறேன். சார், இத்தனை வருஷமா பால் வியாபாரம் பண்றேன், எனக்கு ஆண் மாட்டுக்கும் பொன் மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாதா? இது ஆண் மாடு தான்,
இதை வச்சுக்கிட்டு எப்படியா பால் கறப்ப?
இது ஆண் மாடு தான். இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போவேன். வீட்டுல நிறைய பொன் மாடுங்க இருக்குதா, அதுங்க பால் கறக்கும். அதை வண்டியில பூட்டி எடுத்துட்டு போத்தால அதுக்கு தான் ஆண் மாடு. டேய், இது தேராதுரா, நீ மாட்டை இஸ்தா அத்த ஊத்துலாம் வா.
Sir good morning. என் பேர் ஜெயராமன். நான் தான் இந்த ஹோட்டல் சூப்பர்வைசர். ரூம் எல்லாம் நல்லா வசதியா இருக்கா?
ரூம் ஆடாதே, புறா குண்டு மாதிரி இருக்கு. ஐயா,
ஓ, பாய்ஸ் எல்லாம் மணி அடிச்சோன்னா கரெக்டா வராங்களா?
உன் ஹோட்டல்ல கரண்டே கிடையாது. அப்புறம் எங்க மணி அடிக்கிறது, பையங்க வர்றது? அம்மா,
சாப்பாடெல்லாம் நல்லா ருசியா இருக்கா?
ஒரு தடவை தான் சாப்பிட்டேன், 4 வாட்டி பேதி ஆயிடுச்சு. டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அம்மா,
சார் சார் 1 மினிட். ரிசப்ஷன்ல சாவி நான் கொடுத்துட்றேன்.
எதையாவது ஒழுங்கா செய். நான் சொன்னேனே கம்ப்ளைண்ட், அதை ஒழுங்கா கவனி.
வாங்க கவனிக்கிறேன். சாரை நீங்க ஒழுங்காவே கவனிக்கிறது இல்லையாமே, ரொம்ப கோவமா இருக்காரு.
கரெக்ட்.
சார் யார் தெரியுமா? கோயம்புத்தூர்லயே பெரிய மனுஷன்.
கோயம்புத்தூரா? ரெஜிஸ்டர்ல ஈரோடுன்னு தானே எழுதிருக்கு.
ஈரோடு. ஆமா ஈரோடு. இப்பதான் நம்ம ஈரோடு பெரியார் மாவட்டத்துல சேர்ந்தது. இதுக்கு முன்னாடி கோவை மாவட்டம் தானே. எனக்கு ஈரோடு கோயம்புத்தூர் ஒண்ணுதான். கோயம்புத்தூர் ஈரோடுன்னுவேன், ஈரோடு கோயம்புத்தூர்னுவேன்.
சார் நீங்க யாரு?
நான் இப்ப போனாரு அவரோட மெட்ராஸ் ஆபீஸ் மேனேஜர். எனக்கு ரூம்ல கொஞ்சம் வேலை இருக்கு.
சார் அவரை நாங்க இனிமே நல்லபடியா கவனிச்சுக்கிறோம்.
ஆ நல்லா கவனிங்க. அவரும் வந்த உடனே உங்களையும் ரொம்ப நல்லா கவனிப்பார். வரட்டா?
ம்.
மெட்ராஸ் ஆபீஸ் மேனேஜர் செய்யற வேலையாடா இது? எனக்கு ரொம்ப நல்லதா போச்சு. என் வேலையை சுழுவாகிட்டேன். பேசாம என் கையில பொட்டியை கொடுத்துட்டு இந்த வழியா பேசிக்கினே வெளில போடு.
உனக்கு ட்ரெயின்லயே ஒரு தடவை விட்டு கொடுத்தேன், இப்ப முடியாது. பெட்டியை கொடுக்கலன்னா
நீ யார் கையில இருந்து சாவி வாங்கினியோ அவர் கையில விஷயத்த சொல்லுவேன். போலீஸ் வரும், உன்னை திருடனாக்கிட்டு நான் நல்லவன் ஆயிடுவேன்.
உன்னை இங்கேயே உதச்சி கட்டி போட்டுட்டா?
<laughs> ஞாயிற்றுக்கிழமை மதுரை முனியாண்டி, திங்கக்கிழமை சல்பேட்டா சக்கரவர்த்தி, செவ்வாய்க்கிழமை 3 சீட்டு மாடசாமி, புதன்கிழமை முத்துப்பேட்டை மூக்கன், வியாழக்கிழமை சைக்கிள் செயின் சிங்காரம், வெள்ளிக்கிழமை சார்பட்டா பரம்பரை சபாபதி, சனிக்கிழமை மங்காத்தா மங்குபதி. இப்படி 7 பேரையும் வரிசையா நிக்க வச்சு கிழமைக்கு ஒருத்தரா வாழைத்தண்டு சீவரா மாதிரி தலைய சீவி விழா எடுத்த நேமத்தாம்பட்டி அருணாச்சல வாத்தியாரோட 4வது சிஷ்யன்டானா பேமானி நீ என்ன கட்டி போடுவ.
மன்னிச்சுக்க வாத்தியார.
எல்லாத்தையும் ஒழுங்கா திருநியா?
வாத்தியார ஒரு நிமிஷம். நீ இப்போ சொன்னியே நேமத்தாம்பட்டி அருணாச்சல வாத்தியார், அவர் யாரு?
யாருக்கு தெரியும்? வரிசையா 7 பேரை சொன்ன உடனே இப்படி பயந்து போய் நிக்கிறிய. ஒன்ன மாதிரி பசங்கள்லாம் திருட வந்ததுனால தான்டா நாட்டுல திருட்டு பசங்களுக்கே மரியாதை எல்லாம் போச்சு. நீ என்ன பண்ற, ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு வெளில போற. நான் என்ன பண்றேன், இந்த கதவு வழியா சாத்திக்கின்னு வெளில போறேன். வரட்டா? டாட்டா.
பாவி பயலே. அம்மா, ஐயோ, சுத்த சாகுராய்க்கு ஹோட்டல் ரூம் நம்பர் 201 கே கூட. அம்மா,
உங்க மேனேஜர் ரூம்ல தான் சார் இருக்காரு.
யாரவன் மேனேஜர்?
அதான் சார் உங்க கூட வந்தாரு, அவர்தான்.
கூட வந்தவனா?
ம்.
அவன் ஹோட்டல் சூப்பர்வைசர் சொன்னானே. அம்மா,
அவர் எங்க சூப்பர்வைசர் இல்ல.
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க உட்காருங்க. உங்களை வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு விஷயம் சொல்லணும். இது ரொம்ப ஆபத்தான வேலை. மனநிலை சரியில்லாத எங்க அம்மாவுக்கும் எங்க சொத்துக்கும் வேற எந்த ஆதரவும் இல்லாத எனக்கும் நீங்க பாதுகாப்பா இருக்கணும்.
கரும்பு தின்ன கூலியா? என்னங்க இது?
உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்போம். உங்க பதில் அம்மாவுக்கு பிடிக்கலன்னா இதுல ஒவ்வொரு மெழுகுவத்தியா கட் பண்ணுவாங்க.
அப்போ இந்த 9 மெழுகுவர்த்தியும் வெட்டிட்டா எனக்கு வேலை கிடையாதா?
அது மட்டும் இல்ல, இந்த விஷயத்துல நான் கூர்க்கா மாதிரி 9 மெழுகுவத்தியும் வெட்டிட்டேன்னா வெளியில எடுத்த கத்திரிக்கோலை வீணாக்காம உன் உடம்புல ஏதாவது ஒரு பாகத்தை வெட்டி உன் ஞாபகார்த்தமா நானே வச்சுக்கிட்டு உன்னை வெளியில தள்ளிடுவேன்.
Ready, start. 1 2 3 4.
உங்க பேர் என்ன?
ஜெயராம. என்னங்க இது?
உங்க பேர் அம்மாவுக்கு பிடிக்கல போல இருக்குது.
அதுக்காக பிறந்த உடனே வச்ச பேரை இவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி மாத்திக்க முடியுமா?
ஆய், எதிர்த்து பேசுனே எனக்கு பிடிக்காது. ஏய் பொடியா, 1973ல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்துச்சு.
சரிங்க
1980ல பாரதியார் பிறந்தார்.
சரிங்க.
அப்படின்னா இப்ப எனக்கு என்ன வயசு?
ஒரு 48 இருக்கும்.
சரியா சொல்லிட்டேன். எப்படி எப்படி எப்படி?
ரொம்ப சுலபங்க. எங்க ஊர்ல ஒரு அரை பைத்தியம் இருக்கு. அதுக்கு வயசு 24. அரை பைத்தியத்துக்கே 24னா உங்களுக்கு 48.
நல்ல பதில், நல்ல பதில்.
என்னங்க இது சரியா சொன்னதுக்கு வெட்டுறீங்க?
ஆசையில வெட்டிட்டேன்.
இப்படி ஒரு ஆசையா?
எனக்கு எப்படி ஆசை வரும்? இது என்ன?
100 ரூபா. என்னங்க இது?
உங்க 100 ரூபாய்ன்னு சொல்லிருக்கணும்.
100 ரூபா. என்னங்க
கீழே போடுங்க, நோட்டு கீழே போடுங்க.
அடுத்தவங்க சொத்து மேல ஆசைப்படுறது தப்பு. இந்த வீட்ல போட்டது போட்ட இடத்துல இருக்கணும். தப்பிச்சுக்கிட்ட தப்பிச்சுக்கிட்ட தப்பிச்சுக்கிட்ட.
பைத்தியம்? இன்டர்வியூ வைக்க ஒரு முறை வேண்டாம். தப்பி தவறி என் தலை மேல விழுந்திருந்தா போன உயிர் உங்க அப்பனாடி கொடுப்பா கிறுக்க மாட்டோம். ஏய்,
எங்க அம்மாவை சொன்னா எனக்கு பொறுக்காது.
ஆய், என்ன கேட்காம நீயே வெட்டின? நீ வா, அவளை பார்க்காத பைத்தியம். வாங்க, அங்க போ. சட்டைய கலட்டு, சட்டைய கலட்டு.
எதுக்கு?
பனியனை கலட்டு.
ஏய்,
வாய், வெட்டுறதுக்கு மெழுகுவத்தி இல்ல, பனியனை கலட்டு. இப்ப உன் பலத்தை பார்க்கணும். டிவில பார்த்தனே, ஏசியாட்டிக் 28ல சிங் சாங் சுங் தூக்குனானே, அது மாதிரி அதை தூக்கு தூக்கு தூக்கு. ஐ ஐ படியா தூக்கிட்டியே. யார்கிட்ட கத்துக்கிட்ட இந்த வித்தையெல்லாம்? ஏன் முழிக்கிற?
சொல்லு.
ஞாயிற்றுக்கிழமை மதுரை முனியாண்டி, திங்கக்கிழமை சர்பேட்டா சக்கரவர்த்தி, செவ்வாய்க்கிழமை 3 சீட்டு மாடசாமி, புதன்கிழமை முத்துப்பேட்டை மூக்கன், வியாழக்கிழமை சைக்கிள் செயின் சிங்காரம், வெள்ளிக்கிழமை சார்பட்டா பரம்பரை சபாபதி, சனிக்கிழமை மங்காத்தா மங்குபதி. இப்படி 7 பேரையும் கிழமைக்கு ஒருத்தரா வரிசையா நிக்க வச்சு வாழைத்தண்டு சீவிர மாதிரி தலைய சீவி விழா எடுத்த நேமத்தாம்பட்டி அருணாச்சல வாத்தியாரோட 5வது சிஷ்யன்னா இதை தூக்குறதா எனக்கு பெரிய கஷ்டம்.
புல் அரிக்குதுப்பா. பாத்தியா, முடியெல்லாம் குத்திக்கிட்டு நிக்குது. யார் அந்த அருணாச்சல வாத்தியார்? ஏன் அழுவுற?
சமாதி அடைஞ்சிட்டார்.
ஆஹா,
அவரு செத்த உடனே உலகத்துல இருக்கிற ரவுடி கூட்டம் எல்லாம் அழுதுச்சு. சுடுகாட்டுல வச்ச மலர் வளையத்தை வித்து வெட்டியா மாளிகை கட்டிட்டான். 3 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் வேற பண்ணிட்டான். அவர் செத்த போது எத்தனை சில மாட்டோம் கரகாட்டம் தார தப்பட்ட ஓலம் ஒப்பாரி. அவருக்கு உலகத்துல 5 சிஷ்யன் தான். முதல் சிஷ்யன் மெக்சிகோல இருக்கான், 2வது சிஷ்யன் இங்கிலாந்துல இருக்கான், 3வது சிஷ்யன் 3க்கு போனான், திரும்பி வரல, 4வது சிஷ்யன் பரோடால இருக்கான். தமிழ்நாட்டுல இருக்கிறது நான் ஒரே ஒரு சிஷ்யன் தான்.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குது.
Mister Jayaram, you are appointed. உங்களை வேலைக்கு வச்சாச்சு. மாசம் 1000 ரூபாய் சம்பளம். ஆ, சட்டை மாட்டிக்கிங்க.
பனியனை போட்டு சட்டைய மாட்டு. ஆராய்ச்சி மணி அடிக்குது.
அஞ்சல, யாருன்னு போய் பார்த்துட்டு வா. சரி.
பார் பார் பட்டணம் பார்.